பாலைவனத்தின் நடுவே தங்க மணலால் சூழப்பட்ட அல் சஃபா என்ற அரேபிய நகரம் இருந்தது. இரவில் நட்சத்திரங்கள் விளக்குகள் போல் ஒளிர, காற்றில் ஊது எனும் அத்தரும் குங்குமப்பூ மணமும் கலந்திருந்தது. அந்த நகரத்தில் நசீப் என்ற இளம் வணிகன் வாழ்ந்தான். ஏழையாக இருந்தாலும் நேர்மையும் கருணையும் அவனின் உண்மையான செல்வம். தினமும் சந்தையில் சிறிய கடை வைத்து பயணிகளுக்கு தண்ணீரும் உணவும் விற்றான் அவன். ஒரு நாள் பாலைவனத்தில் வழி தவறி தாகத்தால் நடுங்கிய முதியவர் ஒருவரைக் கண்டான். எந்த எதிர்பார்ப்புமின்றி அவருக்கு தண்ணீர் கொடுத்து ஓய்வெடுக்கச் செய்தான். அப்போது அந்த முதியவர் சாதாரண மனிதர் அல்ல. அவர் சக்தி வாய்ந்த ஜின்னாக மாறி நசீபின் நன்மனதை பாராட்டி ஒரு பழைய எண்ணெய் விளக்கை கொடுத்து, இது செல்வத்தை அல்ல, உனக்கு சரியான வழியை காட்டும் என்றார். அன்றிரவு நசீப் விளக்கை தேய்த்தபோது அதிலிருந்து மாய ஒளி வெளிப்பட்டு ஒரு குரல் எழுந்தது. அது தங்கமோ அரண்மனையோ தரவில்லை, ஆனால் சிந்திக்கும் அறிவையும் பயமில்லா தைரியத்தையும் அளித்தது. அந்த அறிவால் நசீப் நேர்மையான வணிகத்தில் உயர்ந்து மக்களுக்கு உதவும் மனிதனாக மாறினான். காலப்போக்கில் அவன் நகரத்தின் நம்பிக்கையான ஆலோசகராக ஆனான். அல் சஃபா நகரம் செல்வத்தால் அல்ல, நல்ல உள்ளங்களால்தான் வளம் பெறும் என்பதை அவன் வாழ்க்கை அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தது. உண்மையான மாயம் வெளிப்புறத்தில் இல்லை, அது மனிதனின் தூய மனதில்தான் உள்ளது.